நெய்வேலியில் என்எல்சி நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு தமிழக அரசின் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் மூலம் தொற்று நோய்க்கான பரிசோதனை திட்டம் துவக்க விழா நடைபெற்றது. மருத்துவம், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் மூலம் தொற்று நோய்க்கான பரிசோதனை துவக்க விழா நெய்வேலி வட்டம் இருபத்தி நான்கு பகுதியில் உள்ள என்எல்சி சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு முகாமினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்னர் தொழிலாளர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் பரிசோதனைகளை பார்வையிட்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், மருத்துவத்துறையில் தமிழகம் சிறந்து விளங்குவதாகவும் சுகாதாரத்துறை மூலம் இல்லம் தேடி மருத்துவம் திட்டம் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்படுவதாகவும் கூறினார். முகாமில் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு எடை, உயரம், இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட சுகாதார பணிகள் துணை இயக்குநர் கீதாராணி, என்எல்சி தலைவர் பிரசன்னா குமார், மோட்டுப்பள்ளி நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்தியாவிற்கே ஒரு ரோல் மாடலான முதலமைச்சர். அது எந்த துறையாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், இருக்கின்ற எல்லா துறையிலும் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு முதலமைச்சர். அது நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, இல்லை ஏற்ற படிப்பறிவு இல்லைன்னா நம்ம ஒன்றும் செஞ்சிக்க முடியாது. அதனால வள்ளுவரே சொல்லியிருக்காரு, இரண்டு கண்கள் வந்து இது என்னன்னு பா பார்க்க படிக்க தெரிஞ்சாதான் அந்த கண்கள் வந்து கண்கள், இல்லைன்னா அது புண்கள்னு சொல்லியிருக்காரு. ஆகவே அதனால்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்.